அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாது. பிரியமான சகோதர சகோதரிகளே, திருமண வாழ்க்கையில் பாலியல் விஷயங்களில் கணவன் மனைவி இருவரும் ஒருபோதும் செய்யக்கூடாத மூன்று முக்கியமான விஷயங்கள் உள்ளன. இந்த மூன்று விஷயங்களை சிறப்பாக கவனிக்க வேண்டும். நபி திருமேனி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்பித்த இந்த மார்மமான பாடங்கள் நமது வாழ்க்கையில் பின்பற்ற வேண்டியது அவசியம். பலரும் இந்த விஷயங்களை புறக்கணிப்பது காண்கிறோம். ஆனால் இவை மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்தவை. இவை ஒருபோதும் நமது வாழ்க்கையில் நிகழக்கூடாது. அல்லாஹு நமக்கு நல்ல திருமண வாழ்க்கையை அருளட்டும். ஆமீன் யா ரபுல் ஆலமீன். இனி இந்த மூன்று விஷயங்களை விரிவாக கூறுவோம். முதல் விஷயம், கணவன் தனது மனைவியிடம் மற்றொரு ஆணை பற்றி விவரித்து பேசக்கூடாது. அவனது அழகு, உடல் அமைப்பு, நடை, உட்கார்தல் போன்றவற்றை புகழக்கூடாது. அதுபோல மனைவியும் தனது கணவனிடம் மற்றொரு பெண்ணை பற்றி இத்தகைய விவரணங்களை பேசக்கூடாது. இது ஆபத்தானது. ஏனெனில் இது மற்றொருவரிடம் ஆசையை தூண்டலாம். இந்த விஷயத்தை சிறப்பாக கவனிக்க வேண்டும். இரண்டாவது விஷயம், பாலியல் உறவுக்காக ஒருவருக்கொருவர் அழைக்கும்போது எந்த காரணமும் இல்லாமல் அந்த அழைப்பை மறுக்கக்கூடாது. இது நபி திருமேனி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பாத விஷயம். கணவன் அழைத்தால் மனைவி கீழ்ப்படிய வேண்டும், அதுபோல திரும்பவும். இது இருவரும் ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு பின்பற்ற வேண்டியது. மனைவிக்கும் கணவனுக்கும் ஆசைகள் இருக்கும். குறிப்பாக வளைகுடாவில் இருப்பவர்கள் மனைவிகளை இந்த விஷயத்தில் கருத்தில் கொள்ள வேண்டும். ஆனால் ஹராமான நேரங்களில் உதா மாதவிடாய் நேரம் உறவு கொள்ளக்கூடாது என்பதை சிறப்பாக கவனிக்க வேண்டும். நபி திருமேனி கூறுகிறார், கணவன் பாலியல் உறவுக்காக படுக்கைக்கு அழைத்தும் காரணமின்றி மனைவி மறுத்தால் அந்த இரவு கணவன் கோபத்துடன் தூங்கினால் மாலாக்குகள் அந்த மனைவியை விடியும் வரை சாபமிடும். அதுபோல திரும்பவும் பாலியல் உறவை அடிக்கடி நடத்தி கொண்டிருக்க வேண்டும். மைனஸ் மாதத்தில் ஒரு முறையோ வாரத்தில் ஒரு முறையோ. இது குழந்தைகளை உருவாக்க மட்டுமல்ல, மனதை அமைதிப்படுத்தவும் மகிழ்ச்சி அளிக்கவும் பதற்றங்களை நீக்கவும் உதவுகிறது. இது திருமண வாழ்க்கையின் அடிப்படை பகுதி. மூன்றாவது விஷயம், பாலியல் உறவுக்குப் பிறகு அதன் விவரங்களை நண்பர்களிடமோ மற்றவர்களிடமோ பகிரக்கூடாது. மனைவியைப் பற்றியோ கணவனைப் பற்றியோ இத்தகைய ரகசியங்களை வெளியிடக்கூடாது. உதாரணமாக, நேற்றிரவு முதல் இரவு எப்படி இருந்தது என்ற கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடாது. எல்லாவற்றையும் ரகசியமாக வைக்க வேண்டும். அல்லாஹூ நமது திருமண வாழ்க்கையை மகிழ்ச்சியுடன் நடத்தட்டும். ஆமீன் யா ரப்புல் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் இந்த செய்தியை மற்றவர்களுடன் பகிருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாது.